மோடி அவர்கள் நான் கூட எதிர்பார்த்தேன், பழைய மோடியா இருந்தால் எதனா செஞ்சு விட்டுருப்பாப்புல.
ஆனா ட்ரம்ப்பை பத்தி மோடி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.
மௌனியா இருக்கிறாரு. ராகுல் காந்தி அதான் கிண்டல் பண்றாப்ப, என்ன பப்பு சொன்னியப்பா, சைனாக்காரன் சொல்றான்ல, சப்ப முக்கா இருந்தாலும் கோவப்பட்டு பேசுறாங்கல்ல, பார்த்து வரி போட்டால் திருப்பி போடுவேன், குத்துனா திருப்பி குத்துவேன், வியாபார ரீதியாக அட்டாக் பண்ணால் திருப்பி அட்டாக் பண்ணுவேன், வா பார்த்துக்கலாம். அமெரிக்காக்காரன் 50% எக்ஸ்போர்ட்டுக்கு போட்டான், எதுவுமே இல்லாமல் 28% நீங்க போட்டீங்களே சொந்த நாட்டு மக்கள் மேல. ட்ரம்ப்புக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
தீபாவளி பரிசா ஜிஎஸ்டி குறைய போகுது, ஜிஎஸ்டி சதவீதம் குறைய போகுது.
எப்போ எவ்வளவு நாள் கழிச்சு, எவ்வளவு நாள் கழிச்சு என் உடம்புல இருந்து ரத்தம் மாதிரி சொட்டு சொட்டா எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்தாச்சு. மோடி அவர்களுக்கு தீர்வும் தெரியல. நிர்மலா சீதாராமன் அம்மையார் பாருங்க, வேணும்
இல்ல, புட்டினை சந்தித்த பிறகு ஏதாவது தீர்வு வர வாய்ப்பு இருக்கு.
ஆனா ஊனா போயிடுறது வெளிநாட்டுல எவனா கூப்பிட்டா. இப்போ அவர் வந்து செம்தியா மாட்டின்னு இருக்கிறாரு.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிப்பு, அது இப்ப நடைமுறைக்கு வந்திருக்கு. ஏற்கனவே 25% இருந்தது. ரஷ்யாவிடம் வந்து கச்சா எண்ணெய் நீ அதிகமாக வாங்குறீங்க, கிட்டத்தட்ட ரஷ்யா உக்ரைன் போருக்கு ரஷ்யாவுக்கு நீங்க உதவி செய்றீங்க அப்படின்னு இந்தியா மேல ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் 25% மேலும் அதிகரித்து மொத்தமாக 50% வரி விதிப்பு. இது இந்திய அரசு அமெரிக்க அரசோட பேச்சுவார்த்தை தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா அது இன்னும் முடிவுக்கு வரல. ட்ரம்ப் வந்து மோடியிடம் பேச முன் வந்தாரு, ஆனா 4 முறை முயற்சி பண்ணியும் மோடி வந்து பேசல அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க?
இது ஆக்சுவலாக வந்து இந்த பிரச்சனை வந்து இப்படி வரும் அப்படின்றத கொஞ்சம் முன்கூட்டியே இவங்க வந்து உணர்ந்திருக்கணும். ஒரு வியூகத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி. ஏன்னா ட்ரம்ப் வந்து ஒரு நிலையான மனிதர் அல்ல. இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுவார், நாளைக்கு காலைல பல்லு விளக்கும் போது அப்போ என்ன தோணுதோ அதை பல்லு விளக்கினா அதை சொல்லுவார், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு மாற்றி பேசுவார். ஸோ இப்படி ஒரு நிலை இருக்கிறவர் ஒரு அமெரிக்கா போன்ற ஒரு பெரிய நாட்டினுடைய முக்கிய தலைவர் ஆயிட்டார். அப்போ அவர் என்னெல்லாம் செய்வார், என்னெல்லாம் சர்க்கஸ் காட்டுவார், என்னெல்லாம் மாற்றி பேசுவார்ன்றதை கொஞ்சம் வியூகிச்சிருக்கும் ஒரு சைடு. ரெண்டாவது சைடு ரஷ்யாவோட நம்ம நட்பு பாராட்டுறோம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ரஷ்யா என்றைக்குமே நமக்கு வந்து ஒரு நல்ல நண்பர், நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதனால் ரஷ்யா கிட்ட வந்து மேபி போரை நிறுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடுவில் கூட பேசப்பட்டது. மோடி அவர்கள் வந்து உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு முயற்சி எடுக்கிறாரு அப்படின்னு பில்டப்லாம் கொடுத்தாங்க.
ஆமா, இப்பவும் புட்டின் கூட சந்திச்சு பேச போறாரு.
அது பில்டப்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் நோபல் பரிசு வாங்குறதுக்கு கூட இவங்க எதனா வந்து இந்த மாதிரி பிட்டெல்லாம் போடுவாங்க. போர் நின்றுதானா நிற்கல. நீங்கள் புட்டினை போய் பாருங்கள், புட்டின் வீட்டில் கட்டி பிடிங்க, டீ சாப்பிடுங்க, டிஃபன் சாப்பிடுங்க, விதவிதமாக தொப்பி எடுத்து ஃபோட்டோ போட்டுக்கோங்க, அதெல்லாம் இவருக்கு நல்லா வரும். இது எல்லா அரசியல் தலைவர்களும் பண்ணுவாங்க, உலக நாடு தலைவர்கள் பண்ணக்கூடியதான். அதை தான் பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறேன்னா, இவர் வந்து இந்த விஷயத்தில் இதை கணிக்க தவறிட்டாங்க. கணிக்க தவறிய காரணத்தினால இன்னைக்கு ஒரு அசாதாரணமான ஒரு பதட்டம் இருக்குது எக்ஸ்போர்ட்டர்ஸ் கிட்ட, இந்திய எக்ஸ்போர்ட்டர்ஸ் கிட்ட. இது வந்து எப்படி பத்திரிகையாளர்கள் தெரியும் அப்படின்னா, கைப்புண்ணு இருக்குது, ஷேர் மார்க்கெட்டு 3 நாளாக படுத்த படுக, மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக உத வாங்குது, இறங்கிட்டே வருது. குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு இந்த மீன், இறால், நண்டு இதெல்லாம் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
குறிப்பா பால் பொருட்கள்.
பால் பொருட்கள். அதே மாதிரி வந்து இப்போ நான் இருக்கிற இடம் வந்து பெரியமேடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து லெதர் கூட்ஸ் நிறைய போகும். அதே மாதிரி நீங்கள் திருப்பூர் எடுத்தீங்க, கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா துணிமணி நிறைய போகுது, நிறைய போகுது. அப்படி இருக்கும்போது இப்போ நேற்று என்ன செய்தி படித்தேன்னா, கிட்டத்தட்ட 200 நாடுகளுக்கு வந்து இந்தியா ஏற்றுமதி பண்ணுது. அதில் ஒரு 14 நாடு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஜெர்மனி, கனடா, ஜப்பான் அந்த மாதிரி மேலை நாடுகளுக்கு, ஃபின்லாண்டு, இங்கிலாந்து எல்லாத்தையும் சேர்த்து அந்த மாதிரி நாடுகளுக்கு நம்மளோட எக்ஸ்போர்ட் பொருளை எப்படி ஏற்றுறது, ஸோ that America மீது நம்பாமல் அமெரிக்கா இல்லாத மாற்று மார்க்கெட் என்ன, அதை எப்படி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுன்னு இப்போ ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் முன்கூட்டியே பண்ணியிருக்கணும். அதாவது ட்ரம்ப் 50% சொல்கிறதுக்கு முன்னாடியே இதற்கு உண்டான விஷயங்களை பண்ணியிருக்கணும்.
இல்ல, ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் ஒரு நட்பு இருந்தது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ட்ரம்ப் நட்புல ட்ரம்ப் வந்து ஒரு சுயநலவாதி.
இல்ல, அவர் இந்தியா வந்தாரு, இவர் அமெரிக்கா போனாரு.
இவரு அதாவது ரொம்ப பம்பிட்டாரு. யாரு? நம்மால் ட்ரம்ப் கிட்ட. அதனால வந்த வம்பு தான். மரியாதையே இல்லைங்க ட்ரம்ப் கிட்ட. பாகிஸ்தான் பிரச்சனை, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்துனுக்குது. இங்கே இவங்க பிரச்சனை அவங்க பிரச்சனை, ரைட்டு. 1000 இருக்கட்டும், ஓராயிரம் விமர்சனம் மோடி இருந்தாலும் பிரதமர் மோடி என்னோட பிரதமர், அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும். நீ வாயை வச்சுன்னு நீ நான் ஆனா ஒன்னா சொல்லிட்டு இருக்கிற அங்கிருந்து நான் சொன்னேன் போற நிப்பாட்டாங்க, நான் சொன்னா நிப்பட்டோம். யார் உங்களுக்கு அந்த வாய் கொடுத்தது? யார் தைரியத்தில் நீங்கள் அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? மோடி அவர்கள் நான் கூட எதிர்பார்த்தேன், பழைய மோடியா இருந்தால் அதெல்லாம் செஞ்சு விட்டுருப்பாப்புல.
ஆனா ட்ரம்ப்பை பத்தி மோடி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.
மௌனியா இருக்கிறாரு. ராகுல் காந்தி அதான் கிண்டல் பண்றாப்ப, என்ன பப்பு சொன்னியப்பா, நீ யாருப்பா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இவ்வளவு நாள் நீங்க வந்து இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிக்காரர்களை, சின்ன சின்ன அரசியல்வாதிகள்லாம் டிச்சு விட்டுட்டு ஏமாத்திட்டு தெரிஞ்சிருந்தீங்க. இன்னைக்கு ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளுகிட்ட இன்னைக்கு வந்து மௌனியா இருக்கிறீங்க. சைனாக்காரன் சொல்றான்ல, சப்ப முக்கா இருந்தாலும் கோவப்பட்டு பேசுறாங்கல்ல, பார்த்து வரி போட்டால் திருப்பி போடுவேன், குத்துனா திருப்பி குத்துவேன், வியாபார ரீதியாக அட்டாக் பண்ணால் திருப்பி அட்டாக் பண்ணுவேன், வா பார்த்துக்கலாம். வல்லரசு வல்லரசு வல்லரசுன்னு சொல்லிட்டு வாய்க்கிழிய ஆப்ரேஷன் சிந்தூர், இது இது ராணுவம் கீணுவம் இதெல்லாம் பேசுகிறோம், பெருமையாக இருக்கு, ரைட்டு. அமெரிக்கா விஷயத்தில் நம்ம பம்புறோம்ல.
இல்ல, ஆனா அமெரிக்க நிதித்துறை அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, இது சரி பண்ணிடலாம் அப்படின்னு.
இன்னொன்றுங்க, இப்போ நான் பேசுறது வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கோபமாக வரும். அது வந்து எனக்கு என்ன அமெரிக்கா பண்ணுறது மீது எனக்கு கோவத்தினுடைய, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தொழில், இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள், இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரங்கள் பறிபோவும், அடிபடுன்ற அந்த வருத்தத்தில் ஆதங்கத்தில் நான் ட்ரம்ப்பை பற்றி இப்படி பேசுகிறேன் ஒரு பத்திரிகைக்காரனா. ஏன்னா என் நாட்டுக்கு பிரச்சனை அந்த அந்த விதத்தில். மற்றபடி இதில் வந்து நான் வந்து பிரதமர் மோடி அவர்களை வந்து உடனே ஆக்ரோஷமாக செயல் பண்ண அப்படியும் பண்ண முடியாது. ஏன்னா அமெரிக்காவோட அந்த பொருளாதாரமே வேற. நம்ம 2 ரூபா 2000 ரூபா சம்பாரிச்சோன்னா அவங்க 100 ரூபா சம்பாதிக்கிறாங்க ஒரு ஆளுக்கு. அந்த அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. 90 95 விழுக்காடு வித்தியாசம் இருக்குது நமக்கும் அவங்களுக்கும். அதாவது ஒரு தனி மனித வருமானத்துக்கும் அவங்க பண்ணக்கூடிய செலவு இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சூழ்நிலை உடனே போய் பண்ண முடியாது. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் இது மாதிரி பிரச்சனை வரும் இதெல்லாம் வியூகிக்க தவறியது ஏன்? உங்களோட வெளியுறவு கொள்கையில நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணீங்க? இன்னொன்று, சரி இப்போ வெளிநாடுகள்லாம் போய் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி இதெல்லாம் சரி செய்றீங்கன்னு வச்சுப்போம். அதே இடத்துல வியட்நாம் வராங்க, தாய்வான் வரான், பங்களாதேஷ் வரான், இன்னைக்கு ஸ்ரீலங்காவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம தான் உதவி கொடுத்தோம், நம்மளோட நட்பு நாடு ஸ்ரீலங்கா. தமிழர்கள் பார்த்தா எதிரி, தமிழ்நாட்டுக்கு எதிரி, இந்தியாவுக்கு நட்பு. எப்படி அவனுமே பிரச்சனை தான். இப்போ நீங்கள் டீ எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு போது அவனும் டீ எக்ஸ்போர்ட் பண்ணுறான்னு. நீங்கள் டார்ஜிலிங் டீன்னும் போது அவங்க வந்துட்டு ஸ்ரீலங்கா டீ வரும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு வியூகம் அமைத்து இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரி அதிகமாக போட்டு 18% 20% போட்டு இங்கே இருக்கிற வியாபாரிகளை ஆல்ரெடி நீங்கள் வந்து கூனி குறுக்க வச்சிட்டீங்க.
தீபாவளி பரிசா ஜிஎஸ்டி குறைய போகுது, ஜிஎஸ்டி சதவீதம் குறைய போகுது.
எப்போ எவ்வளோ நாள் கழிச்சு, எவ்வளோ நாள் கழிச்சு என் உடம்புல இருந்து ரத்தம் மாதிரி சொட்டு சொட்டா எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்தாச்சு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு. இப்போ நான் இப்படி ஆயிட்டேன், உடம்புல வந்து சக்தே இல்லை. அமெரிக்கா வேற ஒரு சைடு வரின்றான். இப்போ தெரிதா வரி தீவிரவாதம்னா என்னன்னு இப்போ புரியுதா? இதை தானே நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். அமெரிக்காக்காரன் 50% எக்ஸ்போர்ட்டுக்கு போட்டான், எதுவுமே இல்லாமல் 28% நீங்க போட்டீங்களே சொந்த நாட்டு மக்கள் மேல. ட்ரம்ப்புக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? எதிர்கட்சி காங்கிரஸ் சரியில்லைன்ற ஒரே காரணத்துக்கோசரம் மக்களை இப்படியா வஞ்சிக்கிறது?
28 இப்ப 18 ஆயிடும், 18 5% வந்துடும்ல சொல்றாங்க.
அதாவது எப்படி இருக்குன்னா, எங்க வரி வந்து கம்மியா இருக்கணும். இது நான் சொல்லலை, நம்ம தாத்தா காந்தி சொன்னது. ஐயா அறிஞர் அண்ணா என்ன சொன்னார்? மோட்டு பூச்சி மாதிரியும் அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இது வந்து நேர்முக வரிக்கும் மறைமுக வரிக்கும் வித்தியாசம் சொல்றாரு. கொசுக்கும் மோட்டு பூச்சிக்கும் ரெண்டுமே ரத்தத்தை உரியும். அது ஒரு ஒரு அளவு இருக்கும். 2%, 3% இல்லை 5% இவ்வளோதான் இருக்கணும் வரி எந்த ஒரு வியாபாரத்துக்குமே. இவ்வளோ வச்சுக்கிறீங்க, 28% வரி கட்டினா லாபம் இப்போ எவ்வளோ சம்பாதிக்கணும் ஒரு வியாபாரத்துக்கு? நான் ஒரு பொருள் வாங்கி விற்கிறேன், 100 ரூபாய் எனக்கு வருது அப்படின்னா இந்த 100 ரூபாய்க்கு நான் சம்பளம் கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், வாடகை கொடுக்கணும், தொழிலாளி இருந்தால் தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்கணும், முதலாளி அவங்க லாபத்தை எடுக்கணும். இவ்வளோத்தையும் பண்ணிட்டு 28% நான் வரி கட்டினேன்னா எப்படி அது இதாகும்? ஆஸ்பத்திரிக்கு வரி, படுக்கை அறையில் சாக கிடக்கிறவனுக்கு வரி, இன்சூரன்ஸு, உயிர் காப்பீட்டு திட்டம் அதுக்கு வரி. அதாவது நீ தான் என்னை காப்பாற்ற மாட்டேன்ற, அரசு ஆஸ்பத்திரி சரியில்லை, நான் ஏதோ தனியாருக்கு ஆஸ்பத்திரிக்கு போட்டுக்கிறேன்னு இன்சூரன்ஸ் போட்டால் அதுக்கு வரி. இன்னைக்கு இவ்வளோத்தையும் பண்ணிட்டு செக்டார் இன்னைக்கு கஷ்டப்படுது, திமிருது, முடியல. அப்படி இருக்கும்போது யூஎஸ் மாதிரி ஒரு கண்ட்ரி சொல்லும்போது, ஏன்னா நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நம்மளோட அந்நிய செலவாணி கோடி கணக்கில் நமக்கு வருது. அப்போ இது யூஎஸும் வரும்போது அழுத்தம், பதட்டத்தில் இருக்கிறாங்க.
மோடி அவர்களுக்கு தீர்வும் தெரியல. நிர்மலா சீதாராமன் அம்மையார் பாருங்க இப்படி வேணும்.
இல்ல, புட்டினை சந்தித்த பிறகு ஏதாவது தீர்வு வர வாய்ப்பு இருக்கு.
ஃபர்ஸ்ட் உங்களோட வரிச்சுமையை உள்ளூர்ல குறைங்க.
இல்ல, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு, இங்க இம்போர்ட் ஆகிற அமெரிக்க பொருட்களுக்கு 100% வரி விதிப்பு செய்யுங்க.
இது அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்ல வேணாம், எங்க தாத்தா காமராஜர் அன்னைக்கே சொன்னானே, அவன் கடை இங்க என்ன இருக்குன்னு அதுல போடு, அதை மூடு, அதுல வரிய போடு அப்படின்னு அமெரிக்கா பேங்க்குக்கு, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க்குக்கு அன்னைக்கே வச்சாருல்ல. அன்னைக்கே வந்து அமெரிக்காவோட பேங்கிங் எதனா இருந்தால் அதுக்கெல்லாம் டைட் பண்ணு, அப்பதான் அவன் பொருள் கொடுக்க மாட்டான்னாங்க வாங்கும்போது. அப்பவே காங்கிரஸ்க்கு இது பண்ணார்ல. இது புதுசு கிடையாது. இப்போ விசாவை ப்ராசஸ் மாத்திரன்றான், கிரீன் கார்டு பிரச்சனைன்றாங்க. என்ன நினைக்கிறாங்க அவங்க? நம்மளை ஒரு இரண்டாம் நிலை நபர்களாக தானே அவங்க வச்சிருக்கிறாங்க, அமெரிக்கா பார்க்குறாங்க. எப்போ பாரு பாகிஸ்தான் பாகிஸ்தான் பாகிஸ்தான், எப்போ பாரு சைனா கூட அவ்வளோ பாகிஸ்தான். ஏன் இப்போ இதுல பாகிஸ்தான் பேச வேண்டியதானே? பாகிஸ்தான் தான் காரணம். பாகிஸ்தான் செத்த பாம்பு, அதை பார்த்து அரசியல் பண்ணி ஓட்டு வாக்கு எடுக்கிறதுக்கு வேண்டி பண்ணி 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 அமெரிக்கா என்ன பண்ணுது, ஜெர்மனி என்ன பண்ணுது, ஜப்பான் என்ன பண்ணுது, அதெல்லாம் பார்க்க தவறி விட்டுட்டு இப்போ திரு திரு திருன்னு இந்த ஏதோ வாயில போட்டு முழிக்குமானுவாங்க பாருங்க கோட்டான், அந்த மாதிரி இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த டெலிகேஷனை பார்க்கறது, இங்கிருந்து அம்பாசிடர் போகிறது, மற்ற ஊரில் வந்து நட்பு பாராட்டுறது, அதெல்லாம் ரைட்டு. அதெல்லாம் போதிய அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து ஃபோன் பண்ணி பேசினா பயப்படுறாங்க.
இல்ல ஆனா
டால்டியா இருக்குது, லெதர் இண்டஸ்ட்ரி இருக்குது, அதேமாதிரி திருப்பூரில் இருக்குது எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரீஸ். அதேமாதிரி நம்ம காசிமீடு எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துக்கோங்க, தூத்துக்குடி குறிப்பாக இவ்வளோ எக்ஸ்போர்ட் போகுது நிறைய விஷயங்கள். ஏன்னா அங்கேயே பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி வாழைப்பழத்தை வச்சுட்டு பேசுகிறாங்க. எல்லாருக்கும் வாழைப்பழம் பிடிக்குமா? அமெரிக்காவில் நிறைய பேர் வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிட முடியாது. இந்த வாழைப்பழம் இனிமேல் சாப்பிட முடியாது வாங்கி, இதில் எவ்வளோ வரி தெரியுமா அப்படின்னு பாராளுமன்றத்தில் கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவங்களாலே வரி கட்ட முடியல, வரி சுமை இருக்குன்னு பேசும்போது நீங்கள் இமாம் பேர் உக்காந்துட்டு இருக்கீங்களா வெளியுறவு கொள்கையை பார்க்குறவங்க, இதெல்லாம் நமக்கு வந்தால் என்ன ஆகும்? நாளைக்கு இதே நம்ம ஊரில் அமெரிக்கா நமக்கும் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்? யோசிக்கணும்ல. ஒரு சைடு ரஷ்யாவோட நட்பு பாராட்டி எண்ணெய் வாங்குறோம், சரி அந்த எண்ணெய் 2.5 பில்லியனுக்கு என்ன வாங்குறீங்க ஒரு வருஷத்துக்கு? கிட்டத்தட்ட 3-4 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு உக்ரைன் வார். 10 பில்லியனுக்கு கிட்டத்தட்ட அப்போ நம்ம வந்து காசு வந்திருக்கும். அந்த காசை ஏழைப்பழ மக்களுக்காச்சும் பெட்ரோல் டீசல் விலை கம்மியாக கொடுத்துருந்தா 10 காசு சேமிச்சிருப்பாங்க. சரி எக்ஸ்போர்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, வேற ஏதோ தொழில் பார்க்கலாம், கம்மியானாலும் அது வாங்குச்சுன்னா வேற எதனா பண்ணலாம்னு ஒரு ஐடியா வந்திருக்கும். ஒன்றுத்துல விடலையே, எல்லாத்துலேயும் ஊசியை போட்டு ரத்தத்தை உரியிற மாதிரி இல்லை, உறிஞ்சி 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 இவ்வளோ பீப்பா விலை $70 இருந்தாலும் எனக்கு 100 ரூபா தான், 90 ரூபா 95 ரூபா தான் டீசல். பீப்பா விலை 50 ரூபா குறைஞ்சாலும் எனக்கு அதே தான், பீப்பா விலை 80 ரூபா விற்றாலும் எனக்கு அதே தான், டாலர் விற்றாலும். என்ன நடக்குது அப்போ? யாருக்கு தான் இந்த லாபம்லாம் போகுது? நம்ம உழைக்கிறது, வேர்வை சிந்துறது, வட்டி கட்டுறது, வட்டிக்கு வட்டி, வரி கட்டுறது எல்லாம் எங்கே போகுது? திருப்பி கேட்டால் இன்னும் கடன் இருக்குது நாட்டில். அப்புறம் ஒரு பொய் சொல்றது, பசியோட யாருமே இருக்கிறது கிடையாது. என் கூட வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் தூத்துக்குடியில்.
காலையில் வெறும் டீ பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு நிறைய பேர் கொளுத்து வேலை செய்கிறவங்க வெறும் டீ பஜ்ஜி, ஏன்னா 25 ரூபா 50 ரூபா அவங்க டிஃபன் சாப்பிட்ணுன்னா, நான் சொல்கிறது பெரிய ஹோட்டல்லலாம் இல்லை, சின்ன டீ கடையிலையும் தள்ளு வண்டியிலையும் சொல்கிறேன். சாப்பிடாம நிறைய பேர் காலையில் சாப்பிட்றதே கிடையாது. அம்மா உணவகத்தை நிறைய இடத்துல மூடிட்டதுனால அதனால ஒரு சில பிரச்சனைகள் இதுதான் இருக்குது. அதுக்கப்புறமா எல்லா இடத்துலையுமே பாத்ரூம் இருக்குது, டாய்லெட் இருக்குது. கண்ணு இருக்கா இல்லையா போய் பார்க்க சொல்லுங்க. இன்னும் வெளியில வந்து மலம் கழிக்கிறது எந்த இடத்துல அவலமா இருக்குன்னு. அப்புறம் வீடு எல்லாருக்குமே இருக்கான், அது ஒரு தரவு. எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஜீரோன்னு போட்டதுக்கு இல்லை இல்லை, அது வந்து பிரிட்ஜு கீழே இருக்கிறவங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள படுத்துக்கிறவங்க, பிளாட்ஃபார்ம்ல தூங்குறவங்கன்னு இப்போ சொல்றாங்க. ஏன் இவர் சொன்னாரு எல்லாருக்குமே வீடு இருக்கு, எல்லாருக்குமே தலைக்கு மேலே கூரை இருக்குன்னு பிரதமர் இந்த இதில் பேசும்போது, மங்கி பாத் அந்த மாதிரி விஷயங்கள்ல பேசும்போது எல்லாம் பேசி பேசி பேசிட்டு இப்போ ஒரு பிரச்சனை, பூதாகாரமான பிரச்சனை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க.
இல்ல, ட்ரம்ப் பேச அணுகுனாலும் மோடி தவிர்க்கிறாரு.
மோடி தவிர்க்கல, ட்ரம்ப் தவிர்க்கிறார். மோடி என்னைக்கு தவிர்த்தாரு? ஏங்க குஜராத்தில் இவர் இருந்தப்ப இவருக்கு வந்து விசா கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அரசு வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி நடத்துனாங்க. அதே மாதிரி ஜனாதிபதி ஐயா அப்துல் கலாம் வந்து லண்டனோ எங்கேயோ போயிட்டு வரும்போது ஏர்போர்ட்டில் வந்து அவரோட ட்ரெஸ் எல்லாம் அவுத்து செக் பண்ணாங்க. அன்னைக்கு கூட கோவம் வரலங்க. நீ யார், எனக்கு நீ வீசா கொடுக்கல, ஊருக்குலாம் வரமாட்டேன் போய. ஏங்க அமெரிக்கா ஒண்டி தான் நாடா, இந்தியா நாடு இல்லையா? எவ்வளோ நாள் தான் இது? ஒரு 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 இதுவாக இருக்கணும், தோரணையாக இருக்கணும்ல. ஆனா ஊனா போயிடுறது வெளிநாட்டில் எவனா கூப்பிட்டா. ஃபர்ஸ்ட் இங்கே இருந்து கொஞ்சம் இங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும் பார்க்கணும். அதுதான் அவரோட பிரச்சனை. இப்போ அவர் வந்து செம்தியா மாட்டின்னு இருக்கிறாரு. ஒரு சைடு ட்ரம்ப்பு, ஒரு சைடு தேர்தல் ராகுல் காந்தி கூட்டு, ராகுல் காந்தி வேற சொல்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண போறாரு தெரியல.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.